சொல்லு சக்தி.
அத்தை, செல்வியோட நிச்சயதார்த்தத்துக்கு கண்டிப்பா நீங்க வரணும் அத்தை.
சக்தி, மாமா இந்த வீட்ல இருந்து செல்வியோட நிச்சயதார்த்தத்துக்கு யாரும் போக கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அவர் பேச்ச மீறி என்னால எப்படிமா வர முடியும்? அதான் உன் கூட வேலு வரான்ல, நீங்க ரெண்டு பேரும் போய் நல்லபடியா நிச்சயதார்த்தத்தை முடிச்சிட்டு வாங்க. நான் வரலன்னு நீ வருத்தப்படாத சக்தி.
நீங்க வந்தீங்கன்னா எங்க அப்பா, அம்மா, செல்வி, மீனா எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஓ மாமாவை பத்தி உனக்கு தெரியும் இல்லம்மா, அவர் ஒரு முடிவு எடுத்துட்டா அதுல இருந்து அவர் மாறவே மாட்டாரு. அவர் வார்த்தை யாராவது மீறினா அதுக்கப்புறம் அவரை சமாதானப்படுத்தவே முடியாது. இங்க பாரு, செல்வியோட நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடியணும்னு நான் சாமிய வேண்டிக்கிறேன். நான் அங்க வந்து எதுவும் பண்ண போறதில்ல. இங்க இருந்தே செல்விக்காக நான் சாமிய கும்பிட்டுக்கிறேன். என்னோட ஆசிர்வாதம் என்னைக்குமே செல்விக்கு இருக்கும். செல்வி இந்த வீட்டுக்கு வந்திருந்தப்போ நான் அவகிட்ட கொஞ்சம் கடுமையா நடந்துகிட்டேன். அதெல்லாம் மனசுல வச்சுக்க வேணான்னு செல்வி கிட்ட சொல்லுமா?
சரிங்க அத்தை, மாமா பேச்ச நீங்க மீற மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும்.
ம்,
இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு தடவை பேசி பார்க்கணும்னு இருந்துச்சு.
மாமா மனசு கண்டிப்பா ஒரு நாள் மாறும். அப்ப அவர் கூட நிச்சயம் ஒரு நாள் உங்க வீட்டுக்கு நான் வரேன், சரியா?
இந்த ஒரு வார்த்தை போதும் அத்தை. சரி, நான் வரேன்.
ம், பத்திரமா போயிட்டு வா.
ம்.